விருத்தாச்சலத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் தமிழக பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். Cuddalore மேற்கு மாவட்டம் விருத்தாச்சலம் நகர திமுக மற்றும் நகர இளைஞரணி சார்பில் தமிழக அரசின் நிதிநிலை விளக்கம் மற்றும் எல்லோருக்கும் எல்லாம் என்னும் திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 71ஆம் ஆண்டு பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் விருத்தாச்சலம் காய்கறி மார்க்கெட் அருகே நடைபெற்றது. கூட்டத்திற்கு தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் Cuddalore மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான சி.வி. கணேசன் தலைமை தாங்கி தலைமை உரையாற்றினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் முன்னிலை வகித்தனர். முன்னதாக நகர செயலாளர் தண்டபாணி வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பாக அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஏவா வேலு, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியின் மகளிருக்கு பல நல்ல திட்டங்களை கொடுத்துள்ளார். அதில் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து மாதம் 1000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை, பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம், கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், இப்படி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழக முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார் என்றும் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையானது திட்டமாக்கப்பட்டுள்ளது. இதனை இனி யார் வந்தாலும் செய்தே ஆக வேண்டும், யாராலும் இதை நிறுத்த முடியாது என்பதற்கு சான்றாக 5000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் இங்கே கூடியிருக்கிறீர்கள் எனவும், மத்தியில் ஆளுகிற பிஜேபி அரசு நம்மிடம் இருந்து வாங்கும் GST வரி 100 ரூபாய் என்றால் நமக்கு வருவது 26 ரூபாய் தான். ஆனால் மற்ற வட மாநிலங்களுக்கு 100 ரூபாய் GST வரி வாங்கி கொண்டு அதிகப்படியான நிதியை மத்திய அரசு தருகிறது. ஆனால் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய பிஜேபி மோடி அரசு எனவும், அனைத்து விலை ஏற்றத்திற்கும் காரணம் மத்திய அரசு தான். இதில் பெட்ரோல் டீசல் விலை மற்றும் கேஸ் சிலிண்டரின் விலை ஆகியவற்றை உயர்த்தியது மத்திய அரசு தான் எனவும், சமீபத்தில் ஏற்பட்ட மழை மற்றும் பேரிடரால் பாதிக்கப்பட்ட தமிழக பகுதிகளுக்கு பேரிடர் இழப்பு நிதி எதையும் மத்திய அரசு தரவில்லை. ஆனால் மாட்டு சாணத்தையும் கோமியத்தையும் ஆய்வு செய்வதற்கு மத்திய பாஜக அரசு 500 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது எனவும், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 40 தொகுதிகளையும் திமுக மற்றும் இந்திய கூட்டணி வெல்ல அனைவரும் பாடுபட வேண்டும் என சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் திமுக மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட ஆதி திராவிட நல அமைப்பாளர் ராமு நன்றி கூறினார்.
போகியத்தை ஆராய்ச்சி பண்ண போறாங்களாம். அதுக்கு 500 கோடி ரூபாய். சமஸ்கிருதம் யாருக்கும் புரியாது. இந்த வட தொலைக்காட்சி எடுக்கிறீங்களே, உங்களுக்கும் சமஸ்கிருதம் புரியாது. அதில் ஒன்றும் கொஞ்சம் முடியாது. அதில் பத்திரிகை நண்பர்கள் நீங்க எழுதுறதுக்கு நாளை காலையில் உங்களுக்கு சமஸ்கிருதம் எழுத முடியாது.
தாய்மொழி தமிழ் தான் நமக்கு தெரியும், இணைப்பு மொழியான ஆங்கிலம் தான் நமக்கு புரியும். ஏன்னா பேரறிஞர் அண்ணாவும் என் தலைவர் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் கட்டி காப்பது இரண்டு இருமொழி கொள்கை தான். ஒன்று இணைப்பு மொழி ஆங்கிலம், இன்னொன்று தாய்மொழியான தமிழ். ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆண்டு சமஸ்கிருதத்திற்கு வளர்ச்சிக்காக 643 கோடி, தமிழ்நாட்டு தமிழ் வளர்க்கிறதுக்காக 22 கோடி, 22 கோடி. ஆனா என்ன பண்றார் பிரதம மந்திரி? பிஜேபி காரன் மேல என்ன பேசுற? எங்க பிரதம அமைச்சருக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும், ஐநாவுக்கு போனால் திருக்குறள் தான் பேசுவார்.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற மாவட்ட.